அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பிறருடைய சிரமங்களை நீக்கி வைத்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரசு ஏற்படுத்தி தரும் நலவுகளை தனது சகோதரனுக்கு பெற்றுத் தருவதற்கு எவர் அரசுக்கும் மக்களுக்கும் மத்தியில் பாலமாக இருந்து நலவை தேடித் தருவாரோ, அதன் மூலம் அவரது சிரமத்தை குறைப்பாரோ, அவருக்கு அல்லாஹ் நாளை மறுமை நாளில் இலகுவான முறையிலே அந்த சிரமங்களை கடப்பதற்கு உதவி புரிவான். இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே ஐந்து மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நன்மைக்கும் அல்லாஹுவை பயப்படுவதற்கும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி சூரத்துல் மாயிதா அத்தியாயம் ஐந்து வசனம் இரண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டிற்காகவும் ஒவ்வொரு மூட்டுக்காகவும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது கடமையாகும். அவருக்கு அவருடைய ஒருவரை அவருடைய வாகனத்திலே ஏற்றிவிட உதவி செய்வது அல்லது வாகனத்தின் மீது அவருடைய சுமைகளை ஏற்றி வைப்பது கூட தர்ம செயலாகும், நன்மை தருகின்ற செயலாகும். நல்ல சொல்லும் தொழுகைக்கு நடந்து செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வழியறியாமல் தடிமாறுகின்ற வழி அறியாமல் தடுமாறுகின்ற ஒருவருக்கு சரியான பாதையை காட்டித் தருவதும் தர்மத்தின் நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு எட்டு ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பிறருக்கு உதவி புரிகின்ற விஷயத்திலே இஸ்லாமிய மார்க்கம் எண்ணற்ற நன்மைகளை எடுத்துரைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் நகரத்தின் வெளியில் இருந்த ஒரு கிணற்றின் சமீபமாக வந்தபோது ஒரு கூட்டத்தினர் தங்கள் ஆடு மாடு ஆகிய கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருப்பதை அதற்கு அருகிலே இரண்டு பெண்கள் தங்களுடைய ஆட்டு மந்தையை வளைத்து தடுத்து நிறுத்தி கொண்டிருப்பதையும் கண்டு அப்பெண்களை நோக்கி, உங்களுடைய விஷயம் என்ன, எதற்காக நீங்கள் இங்கே நிற்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த இரு பெண்களும், நாங்கள் மேய்ப்பாளர்கள், எங்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டு இங்கிருந்து விலகுகின்ற வரை நாங்கள் எங்கள் ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்ட முடியாது. அவர்கள் எல்லாம் தங்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டியதற்கு பின்புதான் நாங்கள் தண்ணீர் புகட்ட முடியும். எங்களுடைய தந்தையோ வயது முதிர்ந்த கிழவர், அவர் இங்கு வர முடியாததனால் நாங்களே இந்த கால்நடைகளை ஓட்டி வந்திருக்கிறோம் என்று அந்த அபலை பெண்கள் கூறுகின்ற செய்தி. இதை செவியுற்ற அல்லாஹுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இரு பெண்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் இறைத்து புகட்டி விட்டு அவர்கள் அந்த கட்டத்திலே செய்த அந்த செயல்பாட்டை அல்லாஹு தாலா ஒரு வரலாறாக வேதமறை குர்ஆனிலே அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகியவைகளில் எடுத்துரைக்கக்கூடிய அந்த செய்தியை பார்க்க முடிகின்றது. சிரமத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவது போன்ற சேவைகள் நபிமார்களுடைய நற்குணத்தோடு உண்டானது. அதுவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பசியோடும் பட்டினியோடும் இருந்தபோது கூட பிறருக்கு சிரமத்தை நீக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு ஏற்பட்டதற்கு உண்டான காரணத்தையும் இந்த குர்ஆனுடைய வரலாறு எடுத்துரைக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிறருடைய சிரமங்களை தீர்த்து வைக்கக்கூடிய, நீக்கி வைக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.